ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற வருகிற திங்கட்கிழமை ஆடி கிருத்திகையை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த ஆடி கிருத்திகை அன்று நாம முருகப்பெருமானை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், குறிப்பாக என்ன ஒரு பொருளை நாம முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்தால் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் நம்மை வந்து சேரும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல ஒன்னொன்னா நாம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வருகிற திங்கட்கிழமை அன்று நம்மளுக்கு இந்த ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது வருகிறது. முதல்ல பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய தை கிருத்திகை, தை பூசம், பங்குனி மாதத்தில் வரக்கூடிய விசாகம், ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஆடி கிருத்திகை, இந்த மூன்றுமே ரொம்பவே விசேஷமாக நாம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று நாம எவ்வாறு முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம், என்னென்ன பொருட்கள் நாம் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்தால் நம்மளுக்கு அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே முருகப்பெருமானினுடைய விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்க குறைந்தது 5 பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். முதல்ல பார்த்தீங்கன்னா பால், அதற்கப்புறம் பஞ்சாமிர்தம், அதற்கப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா திருநீறு, சந்தனம், பன்னீர், இப்படி 5 பொருட்களால் நீங்க கண்டிப்பா அபிஷேகம் செய்ய வேண்டும். ஆனால் இதை விட முக்கியமான ஒரு பொருள் நாம அபிஷேகம் செய்யும் போது நம்மளுக்கு அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப விசேஷமானது தயிர். இந்த தயிர் கொண்டு நீங்க முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணும்போது நம்ம வீட்டில் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் நிரந்தரமாக தங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இந்த ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானுடைய விக்கிரகம் இருந்தாலும் சரி, இல்லை நாங்கள் வேல் மட்டும்தாம்மா வச்சிருக்கிறோம், வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாமா அப்படின்னா வேல் வேற முருகன் வேற கிடையவே கிடையாதுங்க. வேல் இருந்தாலும் நீங்க இந்த அபிஷேகத்தை செய்து இந்த ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானை நீங்க தாராளமாக வழிபாடு செய்யலாம். சரிம்மா, எங்க வீட்டுல படம் மட்டும்தான் இருக்குது, நாங்க என்ன செய்வது அப்படின்னா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்கள்ல நாளைய தினத்துல, அதாவது திங்கட்கிழமை அன்று ரொம்ப விமர்சனையாக ரொம்ப சிறப்பான வழிபாடுகள் செய்வாங்க. அங்க போய் நீங்க அபிஷேகத்திற்கு தயிர் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானதுங்க. ரொம்ப எல்லாராலையும் இது ரொம்ப எளிமையான பொருள் தான் இல்லைங்களா? எல்லாராலையும் நம்மளால வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள் தான். ஆனால் அளவு அப்படிங்கிறது அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக முருகன் ஆலயங்களுக்கு நாளை திங்கட்கிழமை வரக்கூடிய ஆடி கிருத்திகை அன்று நீங்கள் நிச்சயம் இந்த ஒரு பொருளை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. அதற்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடுகளில் முருகப்பெருமானுக்காக ஏற்றக்கூடிய ஒரு முக்கியமான அற்புதமான தீபம். நிறைய பேர் இன்றளவும் நம்ம சித்தர்கள் சொன்ன ஞானிகள் சொன்ன முறைப்படி இந்த தீபத்தை ஏற்றி நிறைய பேர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றாங்க. நம்மளுடைய பதிவிலேயே இந்த தீபத்தை பத்தி தனியாவே ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், அதையும் பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷட்கோண தீபம். நம்மளுக்கு ஷட்கோண கோலம் வரைஞ்சுக்கணும். தெரியாதவங்க யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கன்னா அந்த கோலம் எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். நம்மளுடைய சேனல்லையே இந்த ஷட்கோண தீபம் எப்படி போடணும் அப்படிங்கிற பதிவும் நான் கொடுத்துருக்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இந்த ஷட்கோணத்தை வரைந்து ச ர வ ந ப வ அப்படிங்கிற எழுத்து மேல ஒவ்வொரு அகல் விளக்க வச்சு நீங்க நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த ஷட்கோண தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப உத்தமம். முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போதுதான் நம்மளுடைய கர்ம வினைகள் குறைக்கப்படுவதாக ஐதீகம். அதனால முருகப்பெருமானை நாம நினைத்து வழிபாடு செய்யும் போது நிச்சயம் நம்மளுடைய கர்ம வினைகள் குறைந்து எதிர்காலத்துல ஒரு வசந்தமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை நாம வாழ முடியும். சரிங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முடிந்த வரைக்கும் முருகன் கோவிலுக்கு இன்னொரு பொருளையும் நீங்க வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பு அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு தானியமாகும். சொந்த வீடு நிலம் இதெல்லாம் அமையணும், எங்களுக்கு வந்து ஒரு சின்னதா ஒரு இடமாவது நாங்க வாங்கி ஒரு குடிசையாவது போட்டு சொந்தமா இருக்கணும்னு எங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனா எங்களால அதை நிறைவேற்றிக் கொள்ளவே முடியவில்லை. அதை வந்து நிறைய தடைகள் வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானுடைய ஆலயங்களுக்கு நீங்க உங்களால எவ்வளவு முடியுமோ குறைந்தது 1 கிலோ வாங்கி கொடுங்க. அதற்கு மேல அவரவர்களின் வசதிகளை பொறுத்து நீங்க துவரம் பருப்பை எந்த அளவுக்கு வாங்கி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சொந்த வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். இந்த ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானை மனமுகர்ந்து நாம வழிபாடு செய்யும் போது நிச்சயம் நம்மளுடைய வேண்டுதல்களை முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். அபிஷேகத்திற்கு தயிர் வாங்கி கொடுங்கள், சட்கோண தீபம் போடுங்க. சொந்த வீடு நிலம் வேணும் அப்படிங்கிறவங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு துவரம் பருப்பை வாங்கி தானமாக கொடுங்க. ரொம்ப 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 சிறந்ததுங்க. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான வழிபாடு. நிறைய ஆலயங்கள்ல வந்து நம்மளுக்கு நடந்துகிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும். நம்மளும் 4 பேரை போல ஒரு செல்வம் நிறைந்த ஒரு மனிதராகவும் ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையும் வாழவும் எல்லாருமே ஆசைப்படுவோம் இல்லைங்களா? நாம எடுக்கக்கூடிய முயற்சிகளை வந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு ஜாப் பண்றீங்க அப்படின்னா அதுல ப்ரொமோஷன் எப்படி வாங்குவது, இன்க்ரிமெண்ட் எப்படி, அதற்கான முயற்சிகளை வந்து நீங்க எடுத்துகிட்டே இருப்பீங்க. அந்த முயற்சிகளை திருவினையாக்கக்கூடிய ஒரு வேலையைத்தான் முருகப்பெருமான் செய்வார். ரொம்ப ரொம்ப அற்புதமான திங்கட்கிழமையில் வரக்கூடிய இந்த ஆடி கிருத்திகை என்று யாருமே தவற விட்டுறாதீங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நாள். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு நம்மளுக்கு ரொம்பவே அற்புதமான ஒரு நாள். வேல் இருக்கிறவங்க வேல் வச்சு வழிபாடு செய்யுங்கள். விக்கிரகம் இருக்குது அப்படின்னாலும் விக்கிரகத்தை வச்சு நீங்க வீட்டிலேயே தயிர் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். ஆனால் குறைந்தது 5 பொருட்கள், அதில் தயிரையும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். நீங்க இந்த அபிஷேகத்தை எல்லாம் முடிச்சிட்டு ஷட்கோண தீபம் ஏத்திட்டு பூக்கள் வந்து செவ்வரளி பூக்கள் சூடுவது ரொம்ப நல்லது. எதிரிகள் தொல்லை நீங்கணும், பிரச்சனைகள் நீங்கணும் அப்படிங்கிறவங்க செவ்வந்தி பூக்கள் வாங்கி அன்றைய தினம் நீங்க முருகப்பெருமானுக்கு சாற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள் தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு ஐதீகம். அதனால செவ்வரளி பூக்கள் வாங்கணும், செல்வம் சேரணும் அப்படிங்கிறவங்க செவ்வரளி பூக்களும், எதிரிகள் தொல்லை நீங்கணும் அப்படிங்கிறவங்க செவ்வந்தி பூவையும் நீங்க வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு எந்த பூவை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்க முடிவு செஞ்சுக்கோங்க. திங்கட்கிழமையில் வரக்கூடிய இந்த ஆடி கிருத்திகை அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதும் நிச்சயம் கிடைக்கும். இந்த ஆடி கிருத்திகை அன்று விரதம் இருந்து தம்பதிகளா நீங்க விரதம் இருக்கணும். உங்களுடைய கணவரும் நீங்களுமே விரதம் இருந்து மாலை 6 மணிக்கு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முடிந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று 2 நெய் தீபங்கள் போட்டுட்டு வருவது மேலும் உங்களுக்கு கூடுதல் பலனை அளிக்கக்கூடியது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.